சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு வந்து நாகம் 16 கலையில் உங்களுக்கு வந்து இப்போ 9வது பாடம் நான் செஞ்சு காட்ட போகிறேன். 9வது பாடம் எப்படி செய்யணும் நீங்கள் அதை பாருங்கள். இந்த கலைகளை, இந்த நாகமன கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசான் கே சிதம்பரம் ஐயா அவர்கள் ஒரு முறை வணங்கிட்டு, இது வந்து உங்களுக்கு எங்களோட யூடியூப் சேனலில் 1000வது வீடியோ, அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ நீங்கள் நிறைய வீடியோஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். உங்களை அன்பு ஆதரவு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த நாகம் 16 கலையில் 9வது பாடம் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டணும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லா பார்த்து இதை பயிற்சி பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ வந்து எதுக்காக இந்த நாகமலர் படத்தில் 9வது பாடம் செய்கிறோம் அப்படின்னா, என்னோட கலை வளர்ச்சி பயணத்தில் என்னோடய ஆசான் கே சிதம்பரம் ஐயா அவர்களுக்கும் நிறைய பங்கு இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தவர் அவர். அதனால அவர் ஞாபகார்த்தமாகவும் இந்த 1000வது வீடியோவில் அவரோட பாடத்தை நாங்கள் செய்யணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து உங்களுக்கு வந்து பதிவிடுறோம். இது தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் நம்ம வந்து 1000 வீடியோ போட்டிருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம 4 வருஷம் நிறைவடைஞ்சிட்டோம். 4 வருஷம் நிறைவடைஞ்சிட்டோம். இது உங்களுக்கு 5வது வருஷம் நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். தொடர்ந்து உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக சில சில கமெண்ட்ஸ்கள் வந்து போடுறீங்க. அது சில கமெண்ட்ஸ் நல்ல கமெண்டாக இருக்குது, சில கமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சில மாணவர்கள் வந்து கேட்குறாங்க, உங்கள் மாணவர்கள் கற்றுக் கொடுக்குற வீடியோ எதுக்கு நீங்கள் வந்து யூடியூப்பில் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சிக்கணும். யூடியூப்பில் பயணிக்கிறது வந்து சிலம்பம் தெரிஞ்ச ஆசான்மார்களுக்கும் இல்லை சிலம்பம் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த கலையை பாதி பயணிக்கிறத விட கலையே தெரியாத வெளிநாட்டில் வாழற, இல்லை வெளி மாநிலங்களில் வாழற, இல்லை நம்ம தமிழகம் புதுச்சேரி மாநிலத்தில் கேரளா போல மாநிலத்தில் வாழற மாணவர்களுக்கும் இந்த கலையை பார்த்து நம்ம தமிழர்கள் கலையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நம்ம கற்றுக்கணுன்றதுக்காக தான் இந்த கலையை பயணிக்கிறோம். உங்களுக்கு நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் கற்றுக்கணும் இல்லை இந்த மாஸ்டர் ஸ்டூடெண்ட் கற்றுக்கணும்லாம் நம்ம பயணிக்கல. கண்டிப்பாக அந்த கலைகளை இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ வேரியேஷன்கள் இருக்குது, இவ்வளோ ஆசான்கள் இந்த கலைகளை எப்படிலாம் வளர்த்துருக்குறாங்க இந்த கலையை அப்படின்றதுக்காக ஒரு அந்த கலைகளை நம்ம வந்து நம்ம குருவழி கல்வியில் நம்ம சேனல் மூலிமா நான் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். நீங்கள் அதை பார்த்து பயிற்சி பண்ணுறீங்க. உங்களை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள், புரிஞ்சால் பயிற்சி பண்ணுங்கள், அப்படி புரியல நேரில் வாங்க. நீங்கள் தேவையில்லாமல் கமெண்ட் போகிறதுனா நீங்கள் ஒன்றும் உயர்ந்துட போகிறது கிடையாது, நானும் தாழ்ந்துட போகிறது கிடையாது. அப்புறம் நான் திரும்ப ஒரு மறு கமெண்ட்டை நான் கேள்வி கேட்டேன்னா அந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் இதை வந்து சொல்கிறேன். இது வந்து இப்போ இடையில வந்து ஒரு தம்பி வந்து போட்டுருந்தா நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்த்து அந்த வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் போட்டுருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் மாணவர்களை சேர்த்து எதுக்கு நீங்கள் மாஸ்டர் நீங்கள் யூடியூப்பில் பயணிக்கிறீங்க? யூடியூப்பில் பயணிக்கிறதுக்கு நாங்கள் பணம் சம்பாதிக்கிறது கிடையாது. உங்களை போல் நீங்கள் ஒன்றா பணம் சம்பாதிக்கிறதுக்கு யூடியூப் சேனலை வச்சுன்னு என் சேனலில் என்கிட்ட கற்றுக்கின மாணவர்களோ இல்லை என்னோடய சேனலை பார்த்து பயிற்சி பண்ணுற சில பல மாணவர்கள் வந்து உங்கள் சேனலில் வந்து இந்த வீடியோக்களை பதிவு வரீங்க. நான் எதுவுமே கேட்கல. அது உங்கள் மனசாட்சி பிரகாரம் நம்ம எப்போயுமே ஒரு கலை அப்படின்னா குரு வழி கல்வின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் குரு கற்றுக் கொடுத்த கலையை நம்ம பயணிக்கணும், அவ்வளோதான். இன்னொருத்தவங்க கலையை நம்ம அதை பிட்டு எடுத்து அதில் ஒரு பாடத்தை சேர்த்து பயணிக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதில் நீங்கள் எனக்கு கேட்கலாம், அப்படி இவர் என்ன பெரிய மாஸ்டர்? நான் வந்து பெரிய மாஸ்டர்னு உங்ககிட்ட சொல்லிக்கல. எப்பவுமே நான் என்னோட கலையை நான் ஆசான் கற்றுக் கொடுத்தது, என்னோட அந்த 39 ஆண்டுகள், அந்த கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆண்டு பயிற்சி பண்ண அந்த கலையை மக்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக வெளிப்படுத்தலை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்குற கேள்வியாக இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது, என்னை நேரடியாக கேட்கலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லை என்னோடய வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். சும்மா யூடியூப்பில் நீங்கள் போகிறதுல பெருசாக நீங்கள் உயர்ந்துட போகிறது கிடையாது. உங்களையும் நான் ஒரு பெருசாக அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்து போகிறது கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியாக நேருக்கு நேருக்கு நீங்கள் வந்து என்னோட எதிர்கொள்ளுங்க, என்கிட்ட பேசுங்க, விவாதிங்க, எது வேணாலும் செய்யுங்க. ஒரு பொது வழியில் நீங்கள் சும்மா பெரிய ஆள் மாரி நீங்கள் காட்டிக்கிறதுல ஒரு புண்ணியம் கிடையாது. இது உங்களுக்கு இது மூலியமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் நீங்கள் கேட்கறதுல நான் வந்து உங்களுக்கு மதித்து பதில் கொடுத்து நினச்சி போகிறீங்க. அது நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக நான் பதில் கொடுப்பேன், அதுக்கு மதிப்பு கொடுப்பேன், அதுக்கு மதிப்பளிப்பேன். இதுக்காக தான் அந்த காணொலி இன்றைக்கி நான் போட்டேன். அது தொடர்ந்து பாருங்கள், உங்களை அன்பு ஆதரவு செலுத்துங்க. கண்டிப்பாக நான் என் விஷயத்தில் நியாயமாக இருப்பேன். நீங்கள் கேட்குற உங்கள் விஷயத்தில் நீங்கள் நியாயமாக இருக்கிறீங்களா முதல்ல அதை கேட்டுங்கன்னா அந்த கேள்வி எனக்கு கேளுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ வருகின்ற 23ஆம் தேதி, அது 23ஆம் தேதி 24ஆம் தேதி நாங்கள் வந்து ஒரு ஃப்ரான்ஸில் வந்து ஒரு மாபெரும் ஒரு கலை விழாவில் நாங்கள் வந்து கலந்துருக்கோம். நாங்கள் ஒரு 3 ஸ்டூடெண்ட்டு போகிறோம். இப்போ நான், என்னோடய மாணவர் ரவிக்குமார், ராஜ், 3 பேர் நாங்கள் போகிறோம். கண்டிப்பாக இதுவும் இந்த கலைக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லா தற்காப்பு கலையில் இருக்கிற பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து நாங்கள் ஜாம்பவான்கள் கிட்ட நம்ம தமிழர் கலையை நாங்கள் கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ இந்த கலையை நாங்கள் கொஞ்சம் உழைச்சிருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக உங்கள் மக்களாகி உங்களோட அன்பும் ஆதரவு எங்களுக்கு இருக்கணும். கண்டிப்பாக நாங்கள் அங்கே போய் அந்த வீடியோக்களும் உங்களுக்கு பதிவிடுறோம். அங்கே என்ன எப்படி மக்கள் எப்படி இந்த கலைகளை வந்து பயிற்சி பண்ணுறது உங்களுக்கு பதிவிடுறோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு 1000 வீடியோ இடத்துல உங்களை அன்பு ஆதரவு இப்போ எனக்கு கொடுத்த அந்த அன்பு ஆதரவையும் மேலும் மேலும் எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக தான் அந்த கலையை நான் பயணிக்கிறேன், மற்ற எந்த ஒரு காரணத்தும் கிடையாது. கண்டிப்பாக எனக்கு என்னோட வெற்றி பாயத்துக்கு நீங்கள் துணை இருப்பீங்க நான் நம்புகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, உங்கள் அன்பு எழுத்து செலுத்துங்க. இதுமாரி கமெண்ட் போனேன் நேரில் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சிலம்பத்தில் டவுட்டு இல்லை சிலம்பத்தில் ஏதாவது குறைகள் இருக்குது, இல்லை நான் ஏதாவது சிலம்ப வீடியோ தப்பாக போட்டேன் நேரில் நீங்கள் கேட்கலாம் அன்பா, ஏன்னா அப்படி செஞ்சுருக்கீங்க, எல்லாம் மூத்தவராக இருந்தால் ஏன்பா அப்படி செஞ்சுருக்கீங்கன்னு கேட்கலாம். அன்பு மட்டும்தான் அந்த வாழ்க்கையில் வந்து நம்ம வச்சுன்னு வாழ முடியுமே தவிர எதையும் எதிர்ப்பு மூலியமாக எதையுமே நம்ம சாதிக்க முடியாது. இந்த காலத்து இந்த வரும் இந்த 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 2024ஆம் ஆண்டு நல்ல ஆண்டாக அமையட்டும். கண்டிப்பாக உங்களை அன்பு ஆதரவு. நன்றி, வணக்கம்.